Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்லா சம்மருக்கு சூப்பரான ஒரு cotton sarees. Material வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு karishma cotton மாதிரி மஸ்லின் cotton. இது நேம் வந்து சூப்பரான மஸ்லின் cotton. இது வந்து சாஃப்டாக ப்ளவுஸ் பாருங்கள், ஒன் மீட்டர் தாராளமாக ஒன் மீட்டர் இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். வித்து ப்ளவுஸில் உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி, யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸில் நாங்கள் கொடுக்குறோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ். டிசைன் வந்து பார்த்திங்கன்னா எந்த உருவமும் இல்லாமல் இக்காட் பேட்டர்னில் உங்களுக்கு வந்திருக்கும். ரொம்ப அழகான இக்காட் பேட்டர்னில் ஒரு த்ரீ லேயர் கலர்ஸில் ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். நம்ம கேட்லாகில் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரியே உங்களுக்கு இருக்கும். சேம் டிட்டோ தான் உங்களுக்கு. ஒரிஜினல் பிக்சர் தான் நான் காமிக்கிறேன். எல்லாமே ஈச் வந்து டூ த்ரீ பீசஸ் மட்டும் தான் நம்ம அவைலபிள் இருக்குது. ஒரு கலரில் ஒரு டிசைன் அப்படின்னாவே த்ரீ கல் த்ரீ தான் த்ரீ பீசஸ் தான் இருக்குது. சேம் சாரீ இதில் கிடைக்காது. பட் கொஞ்சம் தான் வேரி ஆகும். டிசைன்லாம் சேமாக இருந்தாலும் கலர் மட்டும் வேரி ஆகும். நல்லா பாருங்கள், த்ரீ லேயரில் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு அந்த கேட்லாகில் இருக்க மாதிரியே இருக்கும். சூப்பரான கலெக்ஷன்ஸ். செப்ரேட்டாக ப்ளவுஸு கட் பண்ணியே வந்திருக்கும், உள்ளே வந்து வராது. பல்லு எவ்வளோ கிராண்டாக இந்த மாதிரி தான் லுக் வைஸ் உங்களுக்கு இருக்கும். ஒவ்வொரு பீசஸும் ஒரு கலர்ஸ் இருக்கிறத நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எப்படி கேட்லாகில் இருக்கோ அதே மாதிரி சேம் டிட்டோ இதே தான் உங்களுக்கு பாருங்கள். சேம் பேட்டர்ன் தான் உங்களுக்கு இருக்கும். நேர்லேயுமே கிளாத் ரொம்ப சூப்பராக இருக்கும். சம்மருக்காக வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப கம்மியாக, ரொம்ப ஹோல்சேல் ப்ரைஸில் இந்த ரேட்டில் யாருமே கொடுக்க முடியாத ரேட்டில் கொடுக்குறோம். உமன்ஸ் டே ஆஃபருக்காக கொடுத்துருக்கோம். பீஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ ஆர்டர் ரொம்ப ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு புக் பண்ணுறவங்களுக்கு தான் இந்த ரேட்டு. பீஸ் முடிஞ்சிடுச்சுன்னா செகண்ட் டைம் வராது. ஏன்னா நம்மகிட்ட நார்மலாக வந்து கலெக்ஷன்ஸ் முடிய முடிய வரும். இது பல்லு டிசைன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நம்ம கேட்லாகில் எப்படி பார்த்தோமோ அப்படியே இருக்குது பாருங்கள் உங்களுக்கு நேரில். இதோட ப்ளவுஸ் வந்து இந்த பார்டரில் எண்டில் என்ன கலர் முடியுதோ அதே கலர் தான் உங்களுக்கு ப்ளவுஸு செப்பரேட் பீஸாக வந்துடும். பாருங்கள், நம்ம க்ரீன் பார்டரில் முடியுது, க்ரீனில் வந்திருக்கு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதில் எதுவுமே ஃபாயில் பிரிண்ட்டு கிடையாது, எம்ப்ராய்டரும் கிடையாது, செல்ஃப் டிசைன் தான். எல்லாமே செல்ஃப் எம்போஸ் பண்ணது. சூப்பரான கலெக்ஷன்ஸ். அதே மாதிரி நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன் டோலா சில்க்கு. இன்றைக்கி வந்து காட்டன் போடுறோம். நம்ம டெய்லி வீடியோ அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸில் உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். அதுவும் இந்த உமன்ஸ் டே வரையும் தான் இந்த ஆஃபர் கொடுத்துருக்கோம். உடனே ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரீசெலராக இருந்தால் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கிட்டு ரெகுலராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா ஜிக்ஸாக் போட்ட மாதிரி உங்களுக்கு ரொம்ப அழகாக வந்திருக்கும். இந்த கேட்லாக் எப்படி இருக்கோ அதே சேம் பேட்டர்ன் தான் உங்களுக்கு சாரீ. நான் எல்லா பீஸும் ஓப்பன் பண்ணி காமிக்க முடியலங்கிறதால ஜஸ்ட் ஒரு காமிச்சிட்ருக்கேன். ஒவ்வொரு ஒரு அப்படியே மேலோட்டமாக உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு எந்த மாதிரி வேணுமோ, சப்போஸ் பார்க்குறதுல ஏதாவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அந்த பிக் வந்து நான் உங்கள் ஃபுல் வியூ உங்களுக்கு ஓப்பன் பிக் காட்டுறேன். இல்லைன்னா வீடியோ கால் வந்தீங்கனாலும் நான் காட்டுவேன். பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ், நார்மல் வாஷு நல்லாயிருக்கும். சம்மருக்கு நீங்கள் வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வாயில் சரி நம்மகிட்ட இருக்குது. அதுவும் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். அது பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து லைட்டாக பிளாக்கு, டார்க் ப்ளூ, மெரூன் இதெல்லாம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறது தான் இருக்கும். பிளாக் இல்லாமல் வேணும்னாலும் அதுவும் நான் உங்களுக்கு இதில் நீங்கள் பார்க்க முடியுதே தெரியும். இதெல்லாம் dark green with ash combination. இதில் வந்து பிளாக் ஷேடு இருக்குது உங்களுக்கு. இல்லை அப்படின்னா பிளாக் வே இல்லாமல் வேணும்னாலும் இந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளூ, மஸ்டர்டு எல்லாமே மிக்ஸ் பண்ண மாதிரி பார்டரில் ப்ளூ வர்றதால ப்ளூ கலர் ப்ளவுஸு. இது வந்து உங்களுக்கு பிளாக் கிடையாது, நல்லா டார்க் ப்ரௌன் வந்து ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ், ரொம்ப சாரீஸ்லாம் வந்திருக்கு. பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது மட்டும் கிடையாது, லினனு, மல்மல், pathik எல்லாமே நம்மகிட்ட ஹேண்ட் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. எது வேணுமோ டெஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். கால் பண்ண வேணாம், ஜஸ்ட் மெசேஜ் பண்ணால் போதும். மறக்காமல் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வேறு ஒரு கலெக்ஷனில் வேறு ஒரு வீடியோவில் வாயில் saree, cotton saree பார்க்கலாம். Thank you friends.